ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், கிறிஸ்துவின் வருகைக்காக ஆயத்தமாய் இருங்கள். அப்படியே நீங்களும் விழித்திருங்கள். ஏனெனில் வீட்டெஜமான் சாயங்காலத்திலோ நடுராத்திரியிலோ சேவல் கூவும் நேரத்திலோ. மார்க் 13வது அதிகாரம் 35வது வசனம். பல வருடங்களுக்கு முன்பு சுவிட்சர்லாந்தை சுற்றி பார்க்க ஒருவர் சென்றார். வழக்கமான சுற்றுலா பகுதிகளுக்கு செல்லாமல் கிராமப்புறங்களை பார்க்க விரும்பினார். ஒரு மலையடிவார குளத்திற்கு அருகில் வழக்கமான பாதைக்கு வெகு தொலைவில் ஓர் அழகான வீட்டை பார்த்தார். அவர் பார்த்து கொண்டிருந்த போது அந்த வீட்டை பராமரிக்கிறவர் வந்தார். இருவரும் விசாரித்து கொண்டார்கள். பிறகு அங்கிருந்த தோட்டங்களை தான் பார்க்க விரும்பியதாக சுற்றுலா பயணி சொன்னதும் அவரும் சம்மதித்தார். அந்த வீட்டு எஜமான் அங்கு இல்லை என்பது தெரிந்ததுமே, உங்கள் எஜமான் இங்கிருந்து எப்பொழுது சென்றார் என்று சுற்றுலா பயணி கேட்டார். 12 வருடங்கள் ஆகின்றன. அவர் அடிக்கடி கடிதம் எழுதுவாரா என்று கேட்டார். இல்லை, எழுதுவது இல்லை. உங்களுக்கு எப்படி சம்பளம் கிடைக்கின்றது? பெர்னில் என் எஜமானுக்கு ஒரு முகவர் இருக்கிறார், அவர் மூலம் கிடைக்கின்றது என்று கூறினார். அந்த முகவர் இங்கு வந்து சோதிக்க அடிக்கடி வருவதுண்டா என்று கேட்டார். இல்லை, அவர் ஒருபோதும் வந்ததில்லை. ஆனாலும் நாளைக்கு உங்கள் எஜமான் வருவது போல இந்த இடத்தை நேர்த்தியாக வைத்திருக்கின்றீர்களே என்று கேட்டார். இல்லை, இன்றைக்கே அவர் வருவது போல வைத்திருக்கிறேன் என்று அந்த பராமரிப்பாளர் கூறினார். இயேசுவின் வருகையின் நாளையும் நாளிகையையும் தேவன் ஏன் வெளிப்படுத்தி இருக்கவில்லை? நாம் எப்போதும் அதற்கு ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காகவா? 10 கன்னிகைகள் குறித்த உவமையில் மணவாளனின் வருகைக்காக ஆயத்தமில்லாமல் இருந்தவர்களை தன் வருகையோடு, குறிப்பாக தவணையின் கால முடிவோடு சம்பந்தப்படுத்தி காட்டுகிறார். கிறிஸ்துவை எதிர்ப்பவர்கள் அல்லர், கிறிஸ்துவுக்காக காத்திருப்பதாக சொல்லிக் கொள்பவர்கள்தாம் அந்த உவமையில் சுட்டி காட்டப்படுகிறார்கள். மணவாளனின் வருகைக்காக காத்திருப்பதாக 2 கூட்டத்தார் சொல்லிக் கொண்டார்கள். ஆனால் ஒரு கூட்டத்தார் மட்டுமே எண்ணெய் வைத்திருந்தார்கள். மருத்துவ மாணவர் படையில் ட்ரில் என்று சொல்லப்படும் உடற்பயிற்சி ஆசிரியர் பல பயிற்சிகளை கொடுப்பார். அவர் கொடுக்கும் ஒவ்வொரு கட்டளையும் இரு பகுதிகள் அடங்கியவை. ஆயத்த கட்டளை, செயல்படும் கட்டளை என்பது ஆகும். வலது என்று சொன்னால் 90 டிகிரி கோணத்தில் வலதுபுறம் திரும்பி நிற்க வேண்டும். திரும்பவும் எனும் செயல்படும் கட்டளை கொடுக்கப்படும் வரைக்கும் திரும்பக்கூடாது. சில சமயங்களில் அவர் ஆயத்த கட்டளை கொடுத்துவிட்டு செயல்படும் கட்டளை கொடுப்பதற்கு முன் கொஞ்ச நேரம் தாமதிப்பார். யார் ஆயத்தமாக இருக்கின்றார்கள் என்று சோதிக்கத்தான் அந்த தாமதமாகும். கொடுக்கப்படும் கட்டளையை சரியாக செய்யாதவர்கள் வெளியேற்றப்படுவார்கள். 172 வருடங்களுக்கு முன்னரே, அதாவது 1844ஆம் வருடமே தேவன் ஆயத்த கட்டளையை கொடுத்து விட்டார். நீண்ட தாமதத்தின் காலத்தில் நாம் வாழ்கின்றோம். எப்போது வேண்டுமானாலும் தேவன் செயல்படும் கட்டளையை கொடுக்கக்கூடும். அவர் கொடுக்கும்போது அவருடைய கட்டளைக்கு உடனே இணங்க நாம் ஆயத்தமாக இருக்கின்றோமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.